வணக்கம், இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் எண்ணற்ற தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. சாப்பிடும் போது இந்த விஷயங்களை தவறாம கடைபிடிங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நின்னுக்கிட்டே சாப்பிடுறது, சோஃபால உட்காந்து சாப்பிடுறது, அது மாதிரி பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டே சாஞ்சிக்கிட்டே சோஃபால உட்காந்து சாஞ்சிக்கிட்டே படுத்துக்கிட்டே சாப்பிடுறது, படுத்துக்கிட்டே ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இது மாதிரி வழக்கம்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை கண்டிப்பா குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. ஒரு மனிதனுக்கு ஒரு தலைமுறையில ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. காரணம் பாத்தீங்கன்னா இத மாதிரி விஷயத்தால கூடவா கஷ்டம் வரும் அப்படின்னா, இத மாதிரி விஷயங்கள் கூட நம்மளை சுற்றி எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. நமது சேனல் சார்பாக 21 நாட்களில் உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வு காணக்கூடிய சக்தியை பெறக்கூடிய ஒரு பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி. இந்த பயிற்சியில நீங்க சேரணும் அப்படின்னா ரூபாய் 300 கட்டணமா செலுத்தணும். இந்த பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இரவில் பால் சோறு சாப்பிட்டீங்க அப்படின்னா செல்வம் பெருகும். இரவில் சாப்பாட்டோட பால் ஊத்தி சாப்பிட்டோம் அப்படின்னா பணம் சேரும். கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் ஆயுள் வளரும். மேற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தெற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் புகழ் வளரும். வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடவே கூடாது, நோய் உண்டாகும். வடக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நோய் உண்டாகும். இதுல இந்த விஷயங்களை நீங்க தவறாம வாட்ச் பண்ணணும். ஏன்னா ஒரு மனிதன் உயிருள்ள வரைக்கும் தேவையான விஷயம் உணவு தான். அதை நம்ம சாப்பிடும் போது இப்பெல்லாம் திசையெல்லாம் கணக்கு இல்ல, டிவி எந்த பக்கம் இருக்கோ அதுக்கு நேரா உட்காந்து சாப்பிடணும். அது சோஃபாவா இருந்தாலும் சரி, கீழே உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, சேர்ல உட்காந்து சாப்பிட்டாலும் சரி, அது எந்த திசையில இருந்தாலும் சரி, நமக்கு ஆப்போசிட்ல டிவி இருக்கணும். அதைத்தான் நம்ம வந்து வழக்கத்துல வச்சிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது ஆரோக்கிய குறைபாட்டையும் உண்டு பண்ணும், வீண் விரய செலவுகளையும் உண்டு பண்ணும். நீங்க இப்ப நான் சொன்ன விஷயத்த கடைபிடிச்சு பாருங்க. மாதத்துல ஒரு 3ல இருந்து 5 நாட்கள் மட்டுமாவது இரவுல பால் சோறு சாப்பிடுங்க. எக்காரணம் கொண்டு வடக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிடாதீங்க. மற்றபடி கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த 3 திசை நோக்கி அமர்ந்து சாப்பிடுறது நல்ல பலனை கொடுக்கும். வெறும் தரையில உட்கார்ந்து சாப்பிடாம நீங்க உட்கார்ற இடத்துல ஏதாவது ஒரு ஆசனம் விரித்து சம்மணம் இட்டு உட்கார்ந்து சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துக்கும் நல்லது, பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா தெரியும். ஆனா வாழ்க்கையில இதை நீங்க கடைபிடிச்சு பாருங்க.
உங்க வீட்டுல ஏற்படக்கூடிய விரைய செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். குறிப்பா நீங்க ஹாஸ்பிட்டல் போற செலவு ரொம்ப குறையும். வாட்ச் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.